உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சார் என்ன சார் அடிக்கடி சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகப்பட்டது இருபத்தி மூணு நாள், இல்லை இருபத்தஞ்சு நாள், இல்லை இருபத்தெட்டு நாள். இந்த பெயர்ச்சியை ஏன் மாதம் மாதம் பேசுறீங்க அப்படின்னா, நவகிரகங்களில் ஒம்பது கிரகங்களில் சுக்கிர பகவானுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு சுப கிரகம், பெண் கிரகம். அதே சமயத்தில் அந்த சுக்கிர பகவானால தான் ஒருத்தருக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயமே நடக்குது. அப்போ அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை, நல்ல சந்தோஷம். அது போக ஒரு நல்ல வீடு, ஒரு வசதியான வாழ்க்கை, ஒரு நல்ல காரு, பங்களா, இது எல்லாமே தேடி கொடுப்பது அந்த சுக்கிர பகவான் தான். அப்போ ஒரு மனிதனுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுப்பது இந்த சுக்கிர பகவான் தான். அதனால தான் இந்த சுக்கிர பகவான் மிக மிக முக்கியமாக இந்த ஜாதகத்துல சொல்லப்படுகிறது. அப்ப அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது இப்ப வந்து விருச்சகத்தில் இருக்கிறார். டிசம்பர் இருபதாம் தேதி பெயர்ச்சியாகி தனுசுக்கு வர்றாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்கே இருப்பார். அப்போ அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்கவிருக்கிறார், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்னா ஆறு, ஏழு, பத்து. அப்போ உங்கள் ராசியிலிருந்து எண்ணி பாருங்க, ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கிறாரு. அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்தால் உங்களுக்கு கடனை கொடுப்பார். கடன்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. வம்பு வழக்கை கொடுப்பார், ரோகத்தை கொடுப்பார். இந்த மாதிரி பிரச்சனைகள் கடக ராசிக்கு சுக்கிர பகவானால் நடக்கவிருக்கிறது. சார் என்ன சார் சொல்றீங்க, நாங்கள் இப்போ தான் அஷ்டம சனிலேருந்து வெளியில வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கிறோம். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை.
என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்தால் எல்லாத்துக்கும் இதே பலன்தான். ஆனா கடக ராசியாகிய உங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த பலன் கிடையாது. அப்போ அது எப்படி அப்படின்னா, குரு பகவான் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வக்கரம் அடைஞ்சு ஏழாம் பார்வையாக அந்த சுக்கிர பகவானை பார்த்துடுறாரு. அப்ப அந்த குரு பார்வை குரு வக்கரத்திலிருந்து சுக்கிர பகவானை பார்க்கும்போது சுக்கிர பகவான் அந்த தோஷத்தை செய்ய இயலாதவர் ஆகிறார். இது எப்படிப்பட்ட யோகம் தெரியுங்களா? கண்டிப்பா இது வந்து ஒரு அருமையான யோகம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல்ல நீங்க மாட்ட வேண்டியது தப்பிச்சிட்டீங்க. அப்ப இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, கடனை அடைப்பீங்க. கண்டிப்பா கடன் அடைப்பீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் நல்லா அமையும். அந்த தொழிலில் நல்ல வருமானம் வரும். அப்ப அந்த வருமானத்தின் மூலியமாக உங்களுடைய கடன் அடைக்கப்படும். ஒருத்தருக்கு ரொம்ப நாளா பதில் சொல்லிட்டு இருக்கிற கடனே கட்ட முடியல அப்படின்னா இந்த பீரியட்ல கடனை கட்டிடுவீங்க. தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, இது நடக்கும். அது போக சனி பகவான் ஆகப்பட்டது பத்தாம் பார்வையாக இந்த சுக்கிர பகவானை பார்க்கிறாரு. குரு பகவானும் சுக்கிர பகவானை பார்க்கிறாரு. ஏன்னா சனி பகவான் சுக்கிர பகவானை பார்க்கும்போது சனியும் சுக்கிரனும் அதீத நட்பு கிரகங்கள். அப்ப அந்த சனி பகவானுடைய பார்வை கிடைக்கும் போது சுக்கிர பகவானுக்கு அந்த சுக்கிர பகவான் கடக ராசிக்காரங்களுக்கு நல்லதை செய்வார். அப்ப அந்த சனி பகவான் எங்க இருக்கிறாரு? ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப அந்த ஒன்பதாம் இடம் என்பது தனக்கு பாக்கியம். கடகராசிக்காரங்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதற்கு முன்னாண்ட எனக்கு எந்த பாக்கியமும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நான் ஏதோ சபிக்கப்பட்ட ஜாதகமா அப்படின்னு நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் எடுத்தது எல்லாமே தோல்வி. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. எனக்கு கணவரால் பிரச்சனை, கணவராக இருந்தால் மனைவியால் பிரச்சனை, இவங்க ரெண்டு பேர் நல்லா இருந்தாங்கன்னா இவங்களுடைய மக்களால் பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனைகளை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன். ஆமாவா இல்லைங்களா? கண்டிப்பாக சந்திச்சுட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல அந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து அந்த சனி பகவான் சுக்கிரனை பார்க்கும்போது அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
பல நாள் பிரச்சனை இன்னைக்கு தீர்ந்துச்சு, பல நாள் தலைவலி இன்னைக்கு ஓஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒரு தெம்பும் ஒரு ஆறுதலும் ஒரு நிம்மதியும் கிடைக்கும். ஒன்று மக்களால் நிம்மதி கிடைக்கலாம், இல்லை கணவரால் நிம்மதி கிடைக்கலாம், இல்லை மனைவியால் நிம்மதி கிடைக்கலாம், இல்லை உங்களுக்கு தொழிலில் ஏதாவது மாற்றம் உருவாகலாம், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஒரு அரசியலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போஸ்டிங் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை அரசியலில் ஏதாவது ரூபத்தில் ஒரு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் நடக்க வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக அந்த ஆதாயம் கிட்டும். அப்போ வந்து உங்கள் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லை பிஸ்னஸ் கிளிக் ஆகணும்னா கண்டிப்பாக இந்த பீரியட்ல கிளிக் ஆகும், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்க வேண்டிய பீரியட். அதே சமயத்தில் இப்போ கடகராசியில் டாக்டருக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க, நீட் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க, டாக்டராக நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல எதிர்காலம், நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது போக அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, மனசில் இருக்கக்கூடிய அந்த வேதனை, அந்த குழப்பம், அந்த மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, அது எல்லாமே இப்போ தீரும். நல்லா இருப்பீங்க கடகராசிக்காரங்களே. அது போக பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, சிங்கப்பூரோ மலேசியாவோ இல்லை புருனேவோ இல்லை யுஎஸ்ஏவோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ இல்லை ஸ்பெயினோ சுவிட்சர்லாந்தோ நார்வேவோ இத்தாலியோ எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் இப்போ போவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இதற்கு முன்னாண்ட அந்த கண்ட்ரியில் இருந்தும் வேலை செஞ்சுட்டு இருந்தும் ஒரு திருப்தி இல்லை, வேலையில் மாற்றம் இல்லை, குழப்பமாக இருக்குது, எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது, இதெல்லாம் தீருமா அப்படின்னா கண்டிப்பாக தீரும். ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா இந்த சுக்கிர பகவானையே வணங்குங்க. கடகராசிக்காரங்களே, நான் சொல்வது உண்மை. உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். நீங்கள் அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுத போகிறீங்க. அப்போ அந்த சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் கூட நீங்கள் வணங்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு கூட டைம் இருந்தால் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வணங்குங்க. உங்களுடைய என்ன பிரார்த்தனையோ அது ப்ரே பண்ணிக்கோங்க, அது எல்லாமே தீரும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.